நம்பிக்கையின் வழி. வாழ்க்கையில் நம்பிக்கை மற்றும் முயற்சி இரண்டையும் சேர்த்து எடுத்துச் சென்றால் எந்த சிரமத்தையும் தாண்டி வெற்றி பெறலாம் என்பதையே கண்ணனின் வாழ்க்கை உணர்த்துகிறது. கண்ணனுக்கு உண்டான சிரமம் என்ன? அதை அவன் எப்படி வெற்றி கொண்டான்? கதையைத் தொடர்ந்து கேளுங்கள். ஒரு நற்பகல் சென்னையின் சாலையில் மக்கள் ஓடிக்கொண்டிருக்கும் வேளையில் கண்ணன் என்ற ஓர் இளைஞன் தன்னுடைய சைக்கிளில் வேலைக்கு சென்று கொண்டிருந்தான். வேலைக்குச் செல்லும் வழியில் அவன் சந்தோஷமாக ஒரு பாடலை பாடிக்கொண்டு தனது மனதில் உள்ள சுய நம்பிக்கையோடு நகர்ந்தான். கண்ணன் ஒரு ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்தவன். சிறு வயதிலேயே தந்தையை இழந்ததால் அவரது குடும்பத்திற்கு மிகப்பெரிய சிரமம் ஏற்பட்டது. அவனுடைய தாயின் உழைப்பால் குடும்பம் வாழ்ந்தது. தாய் தன் மகனின் கல்விக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்து அவன் உயர்ந்து நிற்க வேண்டும் என விரும்பினாள். அவ்வாறே கண்ணன் படிப்பில் மிகவும் சிறந்து விளங்கினான். ஆனால் வேலை வாய்ப்பு தேடும் போது பல இடங்களில் பேட்டிக்கு சென்று தோல்வியை சந்திக்க நேர்ந்தது. கண்ணனின் நம்பிக்கை சற்றே குன்றினது. ஆனால் தன் தாயின் வார்த்தைகள் மனதின் வலிமையாக திகழ்ந்தது. மகனே, வாழ்க்கையில் நமக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். இன்று தோல்வி என்றாலும் நாளை வெற்றி நிச்சயம் உன்னது. தாயின் வார்த்தைகள் கண்ணனுக்கு பேருதவியாக இருந்தன. ஒரு நாள் கண்ணனின் நண்பன் ஆனந்த், ஒரே மாதிரியான சூழ்நிலையில் வாழ்ந்தவன், கண்ணனை சந்தித்தான். ஆனந்த் கண்ணனை சந்தித்தவுடன் தன் வாழ்க்கையின் நிகழ்வுகளை பகிர்ந்தான். நாம் எதிலும் நம்பிக்கையை விட்டுவிடக்கூடாது கண்ணா, நான் கூட பல இடங்களில் தோல்வி கண்டேன். ஆனால் விடாமுயற்சியே வெற்றிக்கு வழி. ஒரு சிறு முயற்சி நாளைக்கு பெரிய வெற்றியாக மாறும். கண்ணன் தன் நண்பனின் வார்த்தைகளை கேட்டு மனதில் ஒரு புத்துணர்ச்சியை உணர்ந்தான். உடனடியாக அடுத்த வேலை வாய்ப்பிற்காக தயாராகவும் மனத்தில் நம்பிக்கையோடும் பாடுபட்டான். மிகவும் கஷ்டப்பட்டு ஒரு நாள் கண்ணனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் இது மிகவும் கடினமான வேலை என்று அனைவரும் சொன்னார்கள்.
நீ இந்த வேலைக்கு தகுதியானவனே இல்லை என சிலர் அவரை கேலி செய்தனர். ஆனால் கண்ணன் தன் மனதில் அப்பழியை வைத்துக் கொள்ளாமல் தன் முயற்சியை தொடர்ந்தான். நேரம் கொடுத்திருக்கையில் கண்ணன் தனது வேலைக்கு தகுதியானவனாக மாற பெரிய முயற்சிகளையும் எடுத்தான். அந்த நம்பிக்கையும் கடின உழைப்பும் கண்ணனை வெற்றிக்குச் செல்லச் செய்தது. கண்ணனின் வாழ்க்கையில் ஏற்பட்ட மாற்றம் அவனது தாய் மற்றும் நண்பரின் உதவியால் தான். நம்பிக்கை, முயற்சி மற்றும் உறுதியே நம்மை உயர்த்தும் என்பதற்கான உண்மையான சான்றாக கண்ணன் மாறினான். ஒரு நாளில் நம் வாழ்க்கை முழுமையாக மாறாது. ஆனால் நம்பிக்கையுடன் இருந்தால் அந்த நம்பிக்கை நம்மை உயர்வுக்கு கொண்டு செல்லும். அந்த சமயத்தில் கண்ணன் தன் தாயை கட்டியணைத்து, நீங்க சொன்ன வார்த்தைகளால்தான் நான் இப்போ இங்க இருக்கேன் என்று கூற அவர்களது கண்களில் நெகிழ்ச்சி நிலவியது. கதை சுருக்கம். வாழ்க்கையில் நம்பிக்கை மற்றும் முயற்சி இரண்டையும் சேர்த்து எடுத்துச் சென்றால் எந்த சிரமத்தையும் தாண்டி வெற்றி பெறலாம் என்பதையே கண்ணனின் வாழ்க்கை உணர்த்துகிறது.